ஓகே ஸ்டூடெண்ட், இன்றைக்கி வந்து நம்ம கேனேஜை பார்ப்போம். நெடில். இப்போ இது என்ன எழுத்து சொல்லுங்கள்?
கே.
ஓகே, ரெட்டை கொம்பு போட்டு பக்கத்தில் ஞா போட்டால் என்ன எழுத்து?
ஞே.
ஓகே, அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு பக்கத்தில் சா போட்டால் என்னங்கிறத நீங்கள் சொல்லணும். இப்போ பாருங்கள், நான் போடுறேன். ரெட்டை கொம்பு போட்டு பக்கத்தில் சா போட்டால் என்ன லெட்டர் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
சே.
Very good. ரெட்டை கொம்பு போட்டு பக்கத்தில் சா போட்டால் சே. ஓகே, அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு பக்கத்தில் ஞா போட்டால் என்ன லெட்டர்?
ஞே.
ஞே. ஓகே, இந்த ஞாவுக்கு அப்புறம் ரெட்டை கொம்பு போட்டு டா போட போகிறேன். ஓகேவா? இப்போ உங்களுக்கு இது கிளியரா? ரெட்டை கொம்பு போட்டு சா போட்டால் என்னது?
சே.
ரெட்டை கொம்பு போட்டு ஞா போட்டால் என்னது?
ஞே.
Okay okay okay. இப்போ ரெட்டை கொம்பு போட்டு சா போட்டால் சே, ரெட்டை கொம்பு போட்டு ஞா போட்டால் ஞே.
ம்.
அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு டா போட்டால் என்ன வருங்கிறது தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். சரி, ஓகே, இதெல்லாம் எரேஸ் பண்ணிவிடுவோம். அடுத்தது இதே சேம் தான். இது வந்து நெடில் எழுத்து. இப்போது ரெட்டை கொம்பு போட்டு அடுத்தது பக்கத்தில் டா போட்டு மறுபடியும் ரெண்டு லெட்டர் எழுதலாம். ரெட்டை கொம்பு போட்டு பக்கத்தில் மூணு சுழி நா, மூணு சுழி நா.
நே.
ஓகே, ம் அவ்வளோதான். இப்போ ரெட்டை கொம்பு போட்டு டா போட்டால் டே டே.
தே. தே.
இது வந்து அதாவது நெடில், அதனால் டேன்னு சொல்லணும்.
தே.
ரெட்டை கொம்பு போட்டு நா போட்டால் என்ன சொல்லணும்?
நே.
ம் ரெட்டை கொம்பு போட்டு டா போட்டால் டே, ரெட்டை கொம்பு போட்டு நா போட்டால் நே.
ம்.
கேனேஜாவுக்கும் இதுக்கும் சவுண்டு மட்டும் மாறும். அதாவது அந்த குறியிலேருந்து நெடிலாக மாறும்.
ம்.
இப்போ ஒத்த கொம்பு போட்டு டா போட்டால் டே, ரெட்டை கொம்பு போட்டு நா போட்டால் நே.
தே. நே.
இதில் வந்து அந்த டிஃப்ரென்ஸு, சவுண்டு டிஃப்ரென்ஸ் மட்டும் வரும். இதை வந்து நெடில் எழுத்துன்னு சொல்லுவோம், அதை வந்து நம்ம குறியில் எழுத்துன்னு சொல்லுவோம். இப்போது இது ரெட்டை கொம்பு போட்டு டா போட்டால் என்னது?
தே.
ஓகே, ரெட்டை கொம்பு போட்டு நா போட்டால் என்னது?
நே.
Very good. இப்போ அடுத்தது என்னென்னு பார்ப்போம். ரெட்டை கொம்பு போட்டு தா போடுவோம். ரெட்டை கொம்பு போட்டு தா.
தே.
வெரி குட். எழுதுறதுக்கு முன்னாடி சொல்லிட்டீங்க. ரெட்டை கொம்பு போட்டு தா போட்டால்
தே.
ம் தா போட்டாச்சு. ரெட்டை கொம்பு போட்டு தா போட்டால் என்னது?
தே.
Very good. அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு நா போட்டால், நா தாவுக்கு கீழே காணாச்சாவில் ஒரு நா வரும் இல்லையா, அந்த நா போட்டால் என்னது?
நே.
Very good. இப்போ பாருங்கள், ரெட்டை கொம்பு போட்டு தா போட்டா தே,
தே.
ரெட்டை கொம்பு போட்டு நா போட்டா
நே.
ஓகே. இப்போது ஒத்த கொம்புக்கும் ரெட்டை கொம்புக்கும் என்ன வித்தியாசம்னு தெரிஞ்சு போச்சு. இந்த சவுண்டு மட்டும் மாறுது. இப்போ ஒத்த கொம்பு போட்டு தா போட்டால் என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம்.
தே.
ஆ, அதான் தப்பு தப்பு தப்பு. ஒத்த கொம்பு போட்டால் அது வந்து குறில் எழுத்து தே அப்படி சொல்லணும். இங்கே நம்ம ரெட்டை கொம்பு போட்டு தா போட்டிருக்கிறதுனால தான் தே அப்படி சொல்கிறோம்.
தே.
சரியா? இப்போ பாருங்கள், ஒத்த கொம்பு போடுறோம் பாருங்கள். ஒத்த கொம்பு போட்டு தா போட்டால் தே அப்படி தான் சொல்லணும். ஆ, தே அப்படி தான் சொல்லணும்.
ம்.
ஓகே. அப்போ இது நான் கிளாஸ் முடித்த உடனே நீங்கள் நோட் எடுத்து ஒத்த கொம்புக்கும் ரெட்டை கொம்புக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை எழுதி எழுதி பார்க்கணும். சரி, ஓகே. இப்போ அடுத்த எழுத்து பார்க்கலாம். ரெட்டை கொம்பு போட்டு நாவுக்கு அப்புறம் என்ன எழுத்து வரும்?
ப.
ம் ரெட்டை கொம்பு போட்டு நம்ம பா போடுவோம். பா போட்டோம்னா என்ன வருதுங்கிறத நீங்கள் சொல்கிறீங்களான்னு பார்க்கலாம். சரியா? சரி, அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு பா என்னது?
இப்.
ரெட்டை கொம்பு போட்டு பா போட்டால் என்னது?
இப்பு.
இப்போ இங்கே இப்புக்கெல்லாம் வேலை இல்லை, இக்குஞ்சி வந்தால் தான் இப்பு. சரியா? மேலே புள்ளி வச்சா தான் இப்பு. இது வந்து பே.
பே.
ஓகே. ரெட்டை கொம்பு போட்டு மா போடுறப்போ ரெட்டை கொம்பு போட்டு மா போட்டால் என்னது?
மே.
ஓகே. இப்போ ரெட்டை கொம்பு போட்டு பா போட்டால் பே, ரெட்டை கொம்பு போட்டு மா போட்டால் மே.
ம்.
ரெட்டை கொம்பு போட்டு அடுத்தது யா போட்டால் என்னன்னு சொல்லணும். ரெட்டை கொம்பு யா போட்டால் என்னது?
இ. இ.
இங்கே ஈயெல்லாம் வராது, இது வந்து ஏ.
ஏ.
அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு ரா போட்டால் என்னது தெரியுமா?
ரே.
ஆ, இது வந்து ரே. இதே சவுண்டில் தான் ரெட்டை கொம்பு போட்டு யா போட்டால் ஏ அப்படின்னு சொல்லணும்.
ஏ.
ஏ சாரி, ஒத்த கொம்பு போட்டால் ஒத்த கொம்பு போட்டு யா போட்டால் ஏ, ரெட்டை கொம்பு போட்டு யா போட்டால் ஏ.
ஏ. ஏ. ஏ.
அடுத்து ரெட்டை கொம்பு போட்டு ரா போட்டால் என்னது?
ரே.
ஓகே. இப்போ வந்து நம்ம ஒத்த கொம்பு ஒத்த கொம்பு போட்டு ஏ போட்டால் ஏ, ஒத்த கொம்பு போட்டு ரா போட்டால் ரே.
ஏ ரே.
இதுவே ரெட்டை கொம்பு போட்டு யா போட்டால் ஏ, ரெட்டை கொம்பு போட்டு ரா போட்டால் ரே.
ஏ ரே.
ஓகேவா?
ம்.
அப்போ அடுத்த லெட்ரு இதை ஃபுல்லாக டெலீட் பண்ணிடுவோம். அடுத்த லெட்ரு ரெட்டை கொம்பு போட்டு ராவுக்கு அப்புறம் என்ன எழுத்து வரும் சொல்லுங்கள்?
ல.
என்ன வரும்?
ல.
ம் குண்டுலா. ரெட்டை கொம்பு போட்டு குண்டுலா போட்டால் என்ன லெட்ரு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இல்.
இக்குஞ்சில் தான் இல்லு வரும், மேலே புள்ளி வச்சா தான் இல்லு வரும். இது வந்து ரெட்டை கொம்பு போட்டு லா போட்டால் லே.
லே.
அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு என்ன எழுத்து வரும் லாவுக்கு அப்புறம்?
வ.
ம் ரெட்டை கொம்பு போட்டு வா போட்டால்
வே.
வே. ஓகேவா?
ம்.
மறக்கக்கூடாது. கண்டினியூவாக கிளாஸ் முடிஞ்சோடனே ஞாபகம் வச்சுக்கிட்டு மறுபடியும் கரெக்டாக படித்து பார்க்கணும்.
ம்.
இப்போ ரெட்டை கொம்பு போட்டு லே போட்டால் லே, ரெட்டை கொம்பு போட்டு வே போ வா போட்டால் வே.
லே. வ. வே.
ஓகே. அடுத்தது இதெல்லாம் எரேஸ் பண்ணிவிடுவோம். அடுத்த எழுத்து என்ன வரும்? ரெட்டை கொம்பு போட்டு என்ன போடலாம்?
ல பழம் ல.
ம் ரெட்டை கொம்பு போட்டு பழத்துக்கு வர லா போட்டால் என்ன வரும்?
லா.
லா இல்லை லே.
லே.
ரெட்டை கொம்பு போட்டு பழத்துக்கு வர லா போட்டால் லே. சொல்லுங்கள் லே.
லே.
Very good. அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு நார்மல் லா போட்டால் என்னது?
நே.
ஓகே. ரெட்டை கொம்பு போட்டு எந்த லா போட்டாலும் லே அப்படி தான் ஒலிக்கும்.
லே.
சரியா? ஓகே. இப்போ இதை நம்ம டெலீட் பண்ணிவிட்டு அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு என்ன பண்ணணும்? ரெட்டை கொம்பு போட்டு
ரா.
ம் ரா. ரெட்டை கொம்பு போட்டு ரா போட்டால் என்ன என்ன? Okay okay.
ரே.
ரெட்டை கொம்பு போட்டு அந்த ரா இன்னொரு ரா இருக்குது, அந்த ரா போட்டாலும் ரே தான், இந்த ரா போட்டாலும் ரே தான். ஓகேவா? அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு ரெண்டு சுழி நா போட்டால் என்னது?
நே.
ஓகே. ரெட்டை கொம்பு போட்டு ரெண்டு சுழி நா போட்டால் நே.
நே.
இவ்வளவு தான். இப்போ நம்ம முடிச்சாச்சு. இப்போ அடுத்து எழுத எழுத என்ன லெட்டர்னு நீங்கள் சொல்லணும். டெஸ்ட் வைக்க போகிறோம், சரியா?
ம்.
ம் டெஸ்ட்டில் இப்போ நான் என்னென்ன லெட்ரு போடுறேனோ டக்கு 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 டக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். போட போட இந்த டெலீட் பண்ணிடுறேன். இப்போ ரெட்டை கொம்பு போட்டு ரெட்டை கொம்பு போட்டுட்டு பக்கத்தில் கா போட்டால் என்னது?
கே.
ஓகே. அடுத்து ரெட்டை கொம்பு போட்டு பக்கத்தில் ஞா போட்டால் என்னது?
ஞே.
அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு பக்கத்தில் சா போட்டால் என்னது?
சே.
அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு பக்கத்தில் ஞா போட்டால் என்னது?
ஞே.
அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு பக்கத்தில் டா போட்டால் என்னது?
தே.
அடுத்து ரெட்டை கொம்பு போட்டு பக்கத்தில் மூணு சுழி நா போட்டால் என்னது?
நே.
அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு தா போட்டால் என்னது?
தே.
அடுத்து ரெட்டை கொம்பு போட்டு பக்கத்தில் நா போட்டால் என்னது?
நே.
Very good. Okay, இதை அழைச்சிட்டு அடுத்து டெஸ்ட்டில் கரெக்டாக பாஸ் பண்ணுறீங்க. இதேமாரி எழுத்தை பார்த்து படிக்கணும். ரெட்டை கொம்பு போட்டு பா போட்டால் என்னது சொல்லுங்கள்?
பே.
ரெட்டை கொம்பு போட்டு மா போட்டால் என்னது?
மே.
Okay, right. அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு யா போட்டால் என்னது?
ஈ.
இதுதான் தப்பாகவே சொன்னீங்க முன்னையும் இப்பயும் தப்பாக சொல்கிறீங்க. இது வந்து ஏ,
ஏ.
ஏபிசிடி எழுதுறீங்கள ஏ, அந்த ஏவை ஞாபகம் வச்சுக்கோங்க அது சரியா?
ம்.
ஏபிசிடிக்கு ஃபஸ்ட்டு ஏ தானே வருது அது. அடுத்து ரெட்டை கொம்பு போட்டு ரா போட்டால் என்னது?
ரே.
ரே. இதெல்லாம் தெரியுது. ரெட்டை கொம்பு போட்டு யா போட்டால் மட்டும் ஏங்கிறத ஏபிசிடி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏ. சரியா? அடுத்தது இதை டெலீட் பண்ணிவிட்டு ரெட்டை கொம்பு போட்டு ராவுக்கு அப்புறம் என்ன வரும்? காணாச்சால
ல குண்டுல.
ராவுக்கு அப்புறம் குண்டுலா வரும். சரியா? ஓகே, டெலீட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு குண்டுலா போட போகிறோம். அது எப்படி போடணும் படிக்கணுங்கிறத நீங்கள் சொல்லுவீங்க. சரியா? ம் ரெட்டை கொம்பு போட்டு குண்டுலா போட்டால் என்னது?
எல்லா.
லே.
லே.
ரெட்டை கொம்பு போட்டு வா போட்டால் என்னது?
வே.
அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு பழத்துக்கு வர லா போட்டால் என்னது?
ரே.
அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு நார்மல் லா போட்டால் என்னது?
லே.
லே லே, அவ்வளோதான்.
லே.
அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு ரா போட்டால் என்னது?
ரே.
ஓகே. அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு பக்கத்தில் ரெண்டு சுழி நா போட்டால் என்னது?
நே.
ஓகே, அவ்வளோதான். உங்களுக்கு ரெட்டை கொம்பு போட்டு யா போட்டால் மட்டும் ஏ அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க போதும். சரியா? மற்றபடிக்கு உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குது. நம்ம அடுத்த கிளாஸில் படிக்கலாம்.